அனைவருக்கும் வணக்கம். நான் தான் செம்பருத்தி சீரியலோட ஃபேன் பேசுறேன். இன்னைக்கு உலக kadhalar dhinam. அதனால காதலர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஆதி ப்ரோ முன்னாடி எபிசோட்ல சொன்ன மாதிரி செய்யும் தொழிலையே காதலிக்கக்கூடிய என்னை போன்றவருக்கும் என்னுடைய அன்பான மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அன்பானவர்கள் தன்னுடைய அன்பை அன்பானவர்கள்ட்ட பரிமாறிக்கொள்றதுதான் kadhalar dhinam அப்படின்னு நான் சொல்லுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது செம்பருத்தி சீரியல்ல ஆதி பார்வதி கல்யாண எபிசோட்ல ஆதி பார்வதி கல்யாணத்தப்ப பேக்ரவுண்ட் பாடலா போடப்பட்ட பாடல் zee tamil சேனலோட அபிஷியல் Instagram பேஜ்ல ஃபேன்ஸ் கேட்டதுக்காக ஆதி ப்ரோவோட தம்பி அருண் விஜே கதிர் அண்ணா அப்லோட் பண்றதா சொல்லியிருந்தாரு. ஆதி பார்வதி கல்யாண எபிசோடப்ப ஆதி பார்வதியை பாக்குறதுல நம்மளுடைய முழு கவனத்தையும் செலுத்தி இருந்திருப்போம். அதனால அந்த சமயத்துல அந்த பாடலை சரியா கேட்டிருந்திருக்க மாட்டோம். இந்த பாடலை இவங்க இன்னைக்கு அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் கேட்டுட்டு இந்த பாடல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். zee tamil சேனலோட Instagram link டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன், ஓபன் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். விவசாயிக்கு பணம் கொடுங்கன்னு நான் கேட்க வரல, விவசாயத்துக்கு தண்ணி வர்றதுக்கு ஏதாச்சும் வழி பண்ணுங்க அப்படின்றதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தமிழ் ப்ரோமோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.